பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் 49. இதோ வரேங்கா என கூறியபடியே படிகளில் இறங்கி வந்தவள் கையில் எதுவும் இல்லாததை கண்ட ரோசா, எங்க பாப்பா கல்யாண புடவை, அதை எடுக்கத்தானே போன, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, நேரமாகிடும் என்றாள். அது வந்து என இழுத்தவள் துரை ஹாலில் அமர்ந்திருந்ததை கண்டாள். அப்பத்தா அரசுவும் அங்குதான் பக்கத்தில் அமர்ந்திருந்தனர். இளைஞர்கள் வேந்தன், இனியன், ரஞ்சித் சற்றே தொலைவில் பேசிக்கொண்டு இருந்தனர். அக்கா இருங்க ஒரு நிமிஷம் என்றவள் படிகளிலிருந்து இறங்கி துரையின் முன்னே சென்றாள். நிலவனும் அவளின் பின்னால் சற்று நேரத்தில் இறங்கியிருந்தான். அப்பத்தாவுடன் பேசிக்கொண்டிருந்த துரை தன் எதிரே வந்து நின்ற மருமகளை கண்டு என்னம்மா என கேட்டார். மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அப்பத்தா, அப்படி என்ன மாமனார் கிட்ட ரகசியம் சொல்லணும் என கேட்டார். ரோசா அடுப்படிக்குள் சென்று ஜோதி துரை கிட்ட ஏதோ பேசப் போகிறாள் என கூறியதும் நாகா வெளியில் வந்தார். வேணியும் தர்ஷியும் இவ என்ன புடவை மாத்த வராமல் அங்க போய் நிக்கிறா என பேசிக்கொண்டு நாகா அருகில் வந்தனர். ரகசியம் இல்ல பாட்டி, இங்க தான் சொல்ல போறேன். மாமா, இந்த தாலி பிரிச்சு கோர்ப்பதை பொறுமையா வச்சுக்கலாம். எனக்கு இப்படியே காலேஜ் போறதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றாள் தெளிவாக. துரை புருவத்தை சுளித்துவிட்டு தலை திருப்பி மாடிப்படிகளில் நின்ற மகனை கண்டார். அப்பா, என்னைய ஏன் பாக்குறீங்க? நான் தான் முதலில் செய்யலாம்னு சொன்னது. இப்போ உங்க மருமகளுக்கு இப்படியே காலேஜ் போறது ஓகேவாம் என்றான் கேஷுவலாக. ஏன் சோதி, இப்போ கொஞ்சம் முன்னாடி தானே முடிவு பண்ணது, அப்ப வாயில என்ன கொழுக்கட்டை வச்சிருந்தியா? அவன் என்னமோ உடனே பண்ணணும்னு குதிச்சுட்டு போனா, நீ மாடிக்கு போனா அங்க என்ன மந்திரத்தை போட்டீங்களோ தெரியல, இப்ப வந்து வேணான்னு சொல்ற. இதுவோ நான் சொல்லியிருந்தா அந்த காலத்தாளுன்னு உதறி இருப்பீங்க. அப்ப எல்லாம் மஞ்சள் நூலை கொத்தா சேர்த்து மாங்கல்யத்தை கோர்த்து அதை கட்டுறது. அப்புறம் எப்ப ஆடி மாசம் வருதோ அப்ப அதை பிரிச்சு மஞ்சள் கயிறா மாத்தி தாலியை போட்டுக்கிட்டோம். எப்பவும் கயிறு தான் போட்டிருந்தோம். இப்ப தங்கத்துல டிசைன் டிசைனா செயினை போட்டு அதுல மாங்கல்யத்தை கோக்குறீங்க. அதுல போடுற மஞ்சள் கயித்தையும் எடுத்து தங்கமா மாத்தியாச்சு. இன்னும் சொச்ச காலத்துல இதுவும் மாறி போகுதோ என்னவோ என நீட்டி முழக்கி நிலவரத்தை கூறினார். அம்மா, காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் விட்டு கொடுத்து தான் போகணும், அமைதியா இருங்க என்றார் துரை. என்னமோ சொல்லுப்பா. ஆமா, அப்படி என்னதான் நடந்துச்சு? அப்போ ஊமக்கொட்டையா இருந்துட்டு இப்ப வந்து மாமனார் கிட்ட பேசிட்டு இருக்க சோதி என புருவத்தை சுருக்கி கேட்டார். ஐயோ, இந்த பாட்டி விட மாட்டாங்க போலியே. டேய் நிலவா என மனதில் கொஞ்சம் கடுப்பாக அவனை திரும்பி பார்க்காமலே அழைத்தாள். அப்பதா எல்லாம் அத்தை பாசம்தான் என்றான் நிலவன். ஜோதி பட்டென்று அவனை திரும்பி பார்க்க அவனோ இதழ்களிடையே நகைத்தான். எந்த அத்தை பாசம், என்னடா சொல்ற என அப்பத்தா புரியாமல் கேட்டார். அதுவா, என் அம்மா அதான் அவ மாமியார் பாசத்தை சொன்னேன். அம்மாக்கு இந்த தாலி பிரிச்சு கோர்ப்பதை அவசரமா செய்யறோமேன்னு வருத்தமாம். அத்தையின் வருத்தத்தை போக்க மருமகள் இந்த முடிவை எடுத்துட்டா அப்பதா என வேண்டுமென்றே அனைவர் மத்தியிலும் கூறினான். துரை திரும்பி நாகாவை பார்த்தார். அவரோ பதிலின்றி ஜோதியை தான் நோக்கினார். ஓ, மாமியார மயக்கிற வேலையா? அதான் அவ ஏற்கனவே மயங்கிட்டாளே உன்கிட்ட, அப்புறம் என்ன சோதி? ஏன்பா தோர, நல்ல ஜாடிக்கேத்த முடிதான். நீ உன் மகனுக்கு பொருத்தமா பொண்ணு பாத்தியா, இல்ல பொண்டாட்டிக்கு பொருத்தமா மருமகளை பாத்தியா? இப்படி கொஞ்சி குழாவிட்டு இருக்காளுக என கழுத்தினை நொடித்தார். ஆத்தாடி, இந்த அப்பத்தா மனசு பாறாங்கல்ல என்ன, இப்படி விளாசி தள்ளுது எந்த பக்கம் வந்து போட்டாலும் என முழித்தபடி கூறினாள் வேணி. பாட்டி, எங்க கல்யாணத்தை தான் மாமா அவசரமா தேதி குறிச்சு முடிச்சிட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த ஃபங்க்ஷன் ஆச்சும் அத்தையோட விருப்பப்படி நடக்கட்டுமேனு என் மனசுக்கு பட்டுச்சு. அதுல என்ன தப்பு இருக்கு பாட்டி? நீங்க சொல்ற மாதிரி அந்த காலத்தில் நடந்த முறைகளில் மஞ்சள் கயிறு தங்க சங்கிலியாக மாறின மாற்றம் மட்டும் நடக்கல, மாமியார் மருமகள் உறவின் புரிதலும் மாறியிருக்கு. அந்த காலத்துக்கு எடுத்துக்காட்டு நீங்களும் உங்க மருமகளும், இந்த காலத்துக்கு எடுத்துக்காட்டா என்னையும் என் மாமியாரையும் பாப்பீங்க பாட்டி என்றாள் அதுவரை அமைதியை கடைபிடித்த ஜோதி. நிலவன் மனதில் சபாஷ் பொண்டாட்டி என பல முத்தங்களை கற்பனையில் காற்றில் பறக்க விட்டான். துரையோ அலட்சியமாக தன் பொண்டாட்டியை திரும்பி பார்வையில் தன் மருமகளை மெச்சி பெருமையாக காட்டினார். போடு, அப்படி போடு பாப்பா என்றால் கைகளை ஓசையில்லாமல் தட்டிய ரோசா. ஜோதியை விழிகளால் ஆழம் பார்த்த அப்பதா, இந்த காலத்துல எந்த மாமியாரும் மருமகளும் ஒன்னா இருக்காங்க சோதி என கேட்டார். பாட்டி, அது சூழ்நிலையின் காரணமா வாழ்றாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் அப்படி போக மாட்டேன். கடைசி வர அத்தை மாமா கூட தான் இருப்பேன். எனக்குன்னு சொந்தம் அவங்க மட்டும்தான் என துரையை நன்றியுடன் பார்த்தாள். உன் பொண்டாட்டி கொடுத்து வச்சவதான் துரை, எனக்கு தான் அந்த பாக்கியம் இல்லை. ஏன்னா நான் அந்த காலத்து மாமியார் பாரு என சிரித்தவாறு கூறினார் அப்பத்தா. அம்மா என வருத்தமாக அழைத்தார் துரை. அடே, அதுக்காக என் குணத்தை மாத்திக்கிட்டு இந்த காலத்து மாமியாரா என்னால வாழ முடியாது. ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காது. அந்த மாதிரி என் குணம் மாறாது. ஏட்டி ஏ இந்தா, இதான் என் பேச்சு. நீங்க எல்லாம் சந்தோஷமா இருங்க, அது போதும். உன் பொண்டாட்டிய அப்பப்ப அடக்கி வச்சாதானே நான் மாமியாரு என சிரித்தார் அப்பத்தா. நாகா துரையை முறைத்து பார்த்தார். அவரோ மனைவியின் முறைப்பை ரசிக்கத்தான் செய்தார். நிலவன், அப்பத்தா உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தாதான் என்டர்டைன்மெண்டா இருக்கும், இல்லைனா சண்டையே இல்லாம போர் அடிக்கும் என அவர் அருகில் வந்து கட்டிப்பிடித்தான். அதுக்கு என்னடா, என்னைய மாதிரி ஒரு பொண்ணு வந்து உனக்கு பொறப்பா பாரு, அப்புறம் வீட்டில் உன் அம்மா பொண்டாட்டிக்கு உட்கார நேரம் இருக்காது என பேரனை கொஞ்சினார். அப்பத்தா ஒரு பிச்சையே போதும், மறுபடியுமா என தலையை அசைத்தான் இனியன். அடே, நான் அதுக்காக சாகாம இருக்க முடியுமா? அடுத்து உங்க வாரிசாதான் நான் வருவேன். ஏன் அப்பத்தா நீங்க செத்ததும் எந்த பேரனுக்கு வாரிசா பிறப்பீங்க என முக்கிய சந்தேகத்தை வேணி கேட்க வெண்ணி, அது தெரிஞ்சு நீ என்ன செய்ய போற என கேட்டார் அவர். இனியன் சிரிக்க வேணி அவனை முறைத்துவிட்டு சும்மா கேட்டேன் அப்பத்தா என்றாள். சரி சரி நிலவா, நீ கிளம்புற வேலையை பாரு, தாலி கோக்குற விசேஷத்தை சென்னையில் வச்சுக்கலாம் என்றார் துரை. அப்ப நானும் தர்ஷியும் கிளம்புறோம் அங்கிள், நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம் வேந்தா, அடுத்த முறை பையனை கூட்டிட்டு வாங்க என்றார் நாகா. நாங்க இங்க இருந்து என்ன செய்ய போறேன், மீ டு கோயிங் என்றாள் வேணி. நிலவன், நம்ம ஒன்னா போகலாம் வேணி, நீயும் ரெடியாகு என்றான். நிலவா, உன் ஃப்ரெண்டு இம்சை இல்லாம போகணும்னா வேணி எங்க கூட வரட்டும், ஓகேவா வேணி என கேட்டாள் தர்ஷி. ஓ எனக்கு ஓகே அண்ணி என்றாள் வேணி. வேந்தன் உடனே, லேடிஸ் சேர்ந்தா நான் தனியா என்ன செய்யறது, இனியா நீ எப்ப கிளம்ப போற, பேசாம எங்க கூட வந்துடு என்றான் அவனிடம். இனி எனக்கு இங்க என்ன வேலை, கிளம்ப வேண்டியதுதான், நீயாச்சும் இருந்துட்டு போடா, எல்லாரும் போயிட்டா வீடே வெறிச்சோடி கிடக்கும் என்றார் அப்பத்தா. ஆமாண்டா, நீ பெரியம்மா பெரியப்பா கூட போலாம் இரு என்றார் அரசு. அப்பா எனக்கும் வேலை இருக்கு, நெக்ஸ்ட் வீக் வரேன் என்றவன் அப்பத்தா அருகில் சென்று அமர்ந்து, பிச்சை அதான் ஐடியா பண்ணி பெரிய மருமகனையும் மருமகளையும் தங்க வச்சிட்டியே, என்ஜாய் பண்ணு, ஆனா சேஃப் ஹார்ட் பெரியப்பா இருக்க வர உன் அட்டம்ப்ட் எல்லாம் வீண்தான், பட் என்டர்டைன்மெண்ட் பண்ணு என கட்டி கன்னத்தில் முத்தம் வைத்தான். டேய் அப்பத்தாவை கரெக்ட் பண்ணி உன் கல்யாணத்துக்கு அடி போடாத பிச்சை, ஒன்று பண்ணு, இவனுக்கு நம்ம ஊர்ல உனக்கு தோதா ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சிடு, உன் கூடவே இருக்கும்ல என நிலவனும் அப்பத்தாவின் மறு கன்னத்தில் முத்தம் வைத்தான். டே ராஸ்கல்ஸ், ரெண்டு பேரும் எனக்கு ஐஸ் வைக்காதீங்க, இவனுக்கு பொண்ணு பார்க்குற பொறுப்பு துரையோடதுதான். என் புள்ள அரசு வெளியூர் அறியாதவன், அவனுக்கேற்ற மருமகளை பார்த்துட்டு வந்துடுவான் துரை. அவ வந்ததும் என் புள்ளைய அவளோட கையில ஒப்படைச்சு அப்பா மாதிரி பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தான் நான் கண்ணை மூடுவேன் என கண்கள் கலங்கினார் அப்பத்தா. அரசுவும் தாயின் மனம் உணர்ந்து கலங்கினார். மனைவி இருந்தது முதல் அம்மா மட்டுமே அவருக்கு துணை. இனியனை துரையும் நாகாவும் பார்த்து கொள்ள அரசு தனிமையை துணைக்கு வைத்து கொண்டு தாயோடு பாதுகாவலராக பக்திமானாக மாறியிருந்தார். அம்மா இப்ப என்னத்துக்கு கண்ணீர் வடிக்கிறீங்க, அது எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அரசு என் தம்பி, அவனை அப்படியெல்லாம் விட்டுட மாட்டேன் என எழுந்து அரசுவை அணைத்து கொண்டார் துரை. அரசு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, தன் தமையனை கட்டி அணைத்து கதறி அழுதார். எனக்கு எதுக்கண்ணா துணையெல்லாம், நான் இருக்க போறது இன்னும் எத்தனை நாளைக்கோ, இனி என் பொறுப்பு உங்களோடதும் அண்ணியோடதும், பத்திரமா பார்த்துக்கோங்க, அது போதும் என்றார். அவரின் கண்ணீரை பார்த்து இனியன் கண்கள் தானாகவே கலங்கியது. அரசுவின் கண்ணீரை முதன்முறையாக பார்த்தது அவனின் தாய் இறப்பில்தான். அது அந்த வயதிலும் அவன் மனதை பாதித்தது. இப்பொழுது புரிந்த வயதிலும் அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்ணீர் வடிய தகப்பனையே நோக்கினான். ரோசா, பாவம் இந்த புள்ள, அம்மா இல்லாமலும் அந்த மனுஷன் பொண்டாட்டி இல்லாமலும் வாழ்றதோட வலி அவங்களுக்கு தான் தெரியும்.
சுற்றிலும் சொந்தங்கள் இருந்தாலும் போன அந்த அம்மா இடம் காலிதான் என வருத்தமாக கூறினாள். அருகில் நின்ற வேணி முதலில் அரசுவை தான் நோக்கினாள். பிறகு இனியனை காண ஏனோ மனம் பாரமானது. அவளும் அதே வழியை தானே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். தாய் தந்தையின்றி வாழ்க்கையை வாழுவது கொடுமையான ஒன்று என்பதை அனுபவத்தில் உணர்ந்தவள், இப்ப என்னத்துக்கு இறப்ப பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே இந்த வீட்டில் 2 பேர் அல்பாயுசுல போனதே போதும். இருக்கவங்க வாழ்ந்து சலிச்சுட்டு தான் போகணும். தம்பி, உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சா என்ன? இன்னும் தான் வேலையே இருக்கு. உங்க அம்மா கொள்ளு பேர பிள்ளைகளை பார்க்கணும், நீங்க பேர பிள்ளைகளை பார்க்கணும். இனியனை நாங்க வளர்த்துட்டோம், ஆனா நிலவன் இனியன் பிள்ளைகளை நீங்க தான் வளர்க்கணும். எல்லா பொறுப்புகளையும் எங்ககிட்ட கொடுத்துடலாம்னு நினைக்காதீங்க என்ன நாகா வேகமாக பேசினார். போதுமாடா, எதை பத்தியும் இப்ப பேசாம போய் கிளம்புங்க. நிலவா, நீயும் ஜோதி ஒன்னா போங்க, மற்றவங்க சேர்ந்து வருவாங்க என்றார் துரை. பெரியவர்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். ஜோதி ரஞ்சித்தை காண அதை கண்ட நிலவன், ரஞ்சித் நீ எங்க கூட வா, சென்னைக்கு போய் மத்ததை பேசிக்கலாம் என்றான். மாமா, என்னோட திங்ஸ் எடுத்துட்டு அடுத்த வாரம் வரேன். இப்ப வேந்தன் அண்ணன் கூட போய் போற வழியிலே இறங்கிடுறேன். நிலவன் ஜோதியை காண அவளோ ரஞ்சித் அருகில் சென்றாள். ரஞ்சித், உன் கூட பேசணும், நீ என் கூட சென்னைக்கு வாடா. அக்கா கண்டிப்பா வரேன், மாமா என்னைய படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நான் போய் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன்க்கா. உண்மையா வந்துடணும். எனக்கு என்ன இருப்பது, இனி நீ மட்டும்தான்க்கா, வராம இருப்பேனா என்றவனை அணைத்து கொண்டாள். அத்தியாயம் 50. அவரவர் பயணத்திற்கு தேவையானதை எடுத்தவாறு கிளம்பிக் கொண்டு இருந்தனர். வேணியின் மனதில் ஒரு அழுத்தம் உருவாக அது ஏனோ அரசுவின் முகத்தையே முன்னிறுத்தியது. அவரின் கண்ணீர் அவளை மிகவும் பாதித்தது எனலாம். சிறிய வயதில் மனைவியை இழந்தாலும் மறுமணமின்றி இனியனை மட்டுமே வாழ்வின் ஆதாரமாக வைத்து குடும்பத்துடன் இருந்தாலும் தனிமையில் காலம் தள்ளி கொண்டு இருப்பவளிற்கு ஏதாவது ஆறுதல் சொல்ல வேண்டும் என மனம் உந்தியது. அவரை தேடி சென்றாள். அரசு பின்பக்கம் தோட்டத்தில் நின்று கொண்டிருந்தார். வேணி அங்கு செல்ல அவளை கண்டவர், வாமா, என்ன வேணும்? இலை பறிக்க வந்தியா என கேட்டார். இல்ல, உங்களை தான் பார்க்க வந்தேன். சொல்லுமா, போயிட்டு வரேன்னு சொல்ல வந்தியா? இதோ அங்கதான் வருவேன். வேந்தனுக்கு வாழைக்காய் கொடுத்து விட சொன்னாங்க அம்மா, அதான் பறிச்சுட்டு இருக்கேன். உனக்கு வேணுமா? நீ சமைச்சு சாப்பிட்றியா என கேட்டார். நான் ஹாஸ்டல்ல தான், தனியா சமைக்க முடியாது, வேணா. அதுக்கு என்னம்மா, லீவுக்கு அண்ணன் வீட்டுக்கு போயிடு, அண்ணி சமையல் சாப்பிடலாம், நம்ம வீடு மாதிரி நினைச்சுக்கோ. உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல, ஆனா என்னை உங்க பொண்ணு மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க தனியா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணாதீங்கப்பா. எனக்கும் அப்பா அம்மா கிடையாது, தனிமை ரொம்ப கொடுமையானது. என் நம்பர் இதுதான் என ஒரு பேப்பரை நீட்டினாள். மேலும் எப்ப வேணாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, என் கூட பேசலாம். இனிமே தனியா இருக்கேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வேணி இருக்கா பேசலாம்னு ஒரு ஃபோன் போட்டுருங்க என சிரித்தாள். அரசுவின் மனதில் ஒரு சந்தோஷம் பிறந்தது. யார் இவள், ஏன் என்னைய தேடி வந்து ஆறுதல் சொல்றா என்ற எண்ணங்கள் தோன்றினாலும் அவளின் அக்கறை அவரை இளமையாக்கியது.
சொல்லிட்டலமா, இனி பாரு தினமும் ஃபோன் போட்டுடுறேன். இனியனே வாரத்தில் ஒரு முறை தான் பேசுவான். கேட்டா வேலைன்னு சொல்லுவான். நானும் அவனை தொந்தரவு செய்யறதில்ல. ஆனா உனக்கு தினமும் பேசிடுறேன் என பேப்பரை பத்திரப்படுத்தினார். சூப்பர்ப்பா, கண்டிப்பா கூப்பிடுங்க. நான் உங்க பையன் மாதிரி வேலை அது இதுன்னு கதை சொல்ல மாட்டேன். வேணும்னா நீங்களே பாருங்க என சிரித்தாள். வேணியை ரோசா அழைக்கவும் அரசுவிடம் விடைபெற்றாள். அரசுவும் சிரித்தவாறு விட்ட வேலையை தொடர்ந்தார். என்னப்பா புதுசா உறவு முறையெல்லாம் கிடைச்சிருக்கு போல என கேட்டபடி இனியன் வந்தான். தன் தந்தையை தனிமையில் சந்தித்து ஆறுதல் கூற வந்த இனியன் வேணி அரசுவிடம் பேசிக் கொண்டிருந்ததைக் கண்டு மறைந்து நின்றான். நல்ல பொண்ணுடா, அப்பான்னு ஆசையா கூப்பிட்டு போகுது பாரு என மெச்சி கூறியவரிடம், அப்பா உடனே அவளை எனக்கு தங்கச்சி கேட்டகரியில் வச்சிடாதீங்க, மருமகளா வந்தா கூட பொண்ணு மாதிரி தான், அந்த லிஸ்ட்லயே வைங்க என்றான் பட்டென்று. என்னடா சொல்ற? ஆமாப்பா, எனக்கு அவளை பிடிச்ச மாதிரி தோணுச்சு. ஆனா அது எந்த அளவுக்குன்னு புரியாம இருந்தேன். இப்போ அது நல்லாவே புரியுது. உங்க மனசு கஷ்டப்படுதுன்னு யோசிச்சு வந்து பேசிட்டு போறா பாருங்க. இவளை நான் கல்யாணம் பண்ணா உங்களை பொண்ணு மாதிரி பார்த்துப்பான்னு தோணுதுப்பா என்றான் மனதார. அந்த பொண்ணுக்கு இது தெரியுமா? தெரியாதுப்பா, இதுவரை அவகிட்ட சொல்லல. நானே இப்பதான் ஒரு மனதா முடிவெடுத்தேன். உங்களை பார்த்துப்பான்னு மட்டும் இல்லப்பா, எனக்குமே அவளை பிடிச்சிருக்கு. உனக்கு பிடிச்சிருக்குன்னா நான் மறுப்பா சொல்ல போறேன். அதுவும் இந்த பொண்ணை போய் வேணான்னு சொல்லுவேனா? ஆனா அண்ணன்கிட்ட பேசணும் இனியன், அப்புறம்தான் உறுதியாகும். அது உங்க பிரச்சனை. பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு நீங்க பாத்துக்கோங்க. நான் அவகிட்ட எதுவும் சொல்லல. இன்னும் சொல்லட்டுமா வேணாமா? சின்ன பொண்ணு, நீ பேசி ஆசையை வளர்த்துடாத. அண்ணன் அண்ணி அம்மா கிட்ட நீங்க போனதும் பேசிட்டு சொல்றேன். ஏன்பா வேணி ஆப்ஷன் தானா என்ன சோகமாக கேட்டான். அப்படி இல்லடா, மற்றவங்க வார்த்தையும் கேட்கணும். நான் தனியா முடிவெடுத்தது இல்லையே, எடுக்கவும் மாட்டேன். அதுவும் உன் விஷயத்தில் அண்ணனுக்கு தான் அதிக பங்கு இருக்கு. நானும் உன்னைய வளர்த்தேன் என கண் கலங்கினார் அரசு. அப்பா என அவரை அணைத்தவன், எனக்குமே கில்ட்டியா இருக்குப்பா, உங்ககிட்ட நான் க்ளோஸா இல்லையோன்னு. பெரியப்பா பெரியம்மான்னு அவங்க கூடவே இருந்ததால் உங்களை கவனிக்காம விட்டுட்டேன்னு மனசு குத்துதே, சாரிப்பா என்றான். அது உன் தப்பில்லடா. உன் அம்மா போனதுக்கு அப்புறம் நான் உன்னைய பக்கத்துல இருந்து பாத்துக்கல. அம்மா ஏக்கம் வந்துடக்கூடாதுன்னு அன்னிக்கிட்டே விட்டுட்டேன். பார்த்தா நீ தூரமா போயிட்ட. என்ன செய்யறது, எல்லாம் விதி. ஆனா சந்தோஷம்தான் இனியன். அண்ணன் அவரை மாதிரியே போலீஸ் ஆக்கி இருக்காரு. அது எனக்கு பெருமை தான். நீ சந்தோஷமா இருக்கணும் சரியா? நிலவனுக்கு தெரியுமா இந்த பொண்ணு விஷயம்? தெரியாதுப்பா, வேந்தனுக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் முழுசா தெரியாது, அவளை பாக்குறேன்னு மட்டும் தெரியும். சரி நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். ஓகே தேங்க்ஸ்பா என தந்தைக்கு நீண்ட வருடங்கள் கழித்து கன்னத்தில் முத்தத்தை வைத்தான். சந்தோஷமா இருக்குடா, எல்லாம் என் மகள் வேணி மருமகளா வரப்போற நேரமோ என்னமோ பாப்போம் என அவரும் மகன் கன்னத்தில் முத்தம் வைத்து சிரித்தார். அனைவருமே ஒரே நேரத்தில் தான் கிளம்பினர். தனித்தனியாக சென்றாலும் ஒன்றன் பின் ஒன்றாக செல்லலாம் என துரை தான் முடிவு செய்தார். புதுமண தம்பதிகள் தனியா செல்வது சரிதான், ஆனால் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என வேந்தன் இனியனை அவர்கள் பின்னே போக சொன்னார். நிலவன் மாடியில் தயாராகி இருந்தான். ஏற்கனவே தயாராகிய ஜோதி கீழறையில் தான் இருந்தாள். இனியனும் வேந்தனும் ரஞ்சித்தும் கிளம்பிட இடமளித்து வந்துவிட்டாள். ஜோதி தர்ஷி மற்றும் வேணியுடன் ரோசா கூடவும் பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். நாகா உள்ளே நுழைந்தார். ஜோதி எழுந்திட, உட்காரு, அவங்க கிட்ட அப்படி பேசிட்டு இப்ப நீ பார்த்ததும் எழுந்து நிக்கிற என்றார் நக்கலாக. இல்ல சும்மாதான் அத்தை என்றாள் ஒரு வழியாக. சென்னை வீட்டு கிச்சன்ல எல்லாமே இருக்கு, நிலவனுக்கு தெரியும் எது எங்கே இருக்குன்னு, அவனே சமையலும் செய்வான். நீ புதுசா சமையல் பண்றேன்னு எண்ணெய் சட்டியில் கையை விட்டுடாம இரு, அப்புறம் உன் மாமனார் குதிப்பாரு என்கிட்ட, நான் தான் எண்ணெய் சட்டியை நல்லதா பார்த்து வாங்கலைன்னு அவ்வளவு பாசம் மேல என கூறி உதட்டினை சுளித்தார். மேடம் சாருக்கு மட்டும்தான் பாசம் போல என்ன நக்கலாக கேட்டாள் வேணி. அப்புறம் வேற யாருக்கு இருக்கு, நிலவன் அண்ணாக்கு இருக்குன்னு சொல்ல வந்த என சிரித்தாள். ம் என்ற நாகா அப்புறம் என்ன சென்னை வீட்டை பற்றி ஏதையோ கூற போக, அம்மா 2 நாள்ல நீங்களே போயிடுவீங்க, விடுங்க அவங்க பார்த்துப்பாங்க என்றாள் ரோசா. அதில்ல ரோசா, இவளுக்கு புதுசில்ல, அதான் யோசிக்கிறேன். நான் இருந்தா பிரச்சனை இல்லை, அதான் தம்பி இருக்கே, அதுக்கெல்லாம் தெரியும். ஆமா அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எப்ப வருவான்னு தெரியாது என்றார். ஜோதி பக்கத்து வீட்டில் சொல்லி வைக்கிறேன், தேவைன்னா கூப்பிட்டுக்கோ. ம் சரித்த, யாரு வந்தாலும் கதவை திறக்காத, நிலவன் வந்தா தானா கதவை திறந்துட்டு வருவான், அவனுக்கு ஒரு சாவி இருக்கு. அடடா ஆண்டி முடியல, 2 நாளைக்கு இது எல்லாம் ஓவர், இவளும் காலேஜ் போயிடுவா, ஸோ நோ ப்ராப்ளம் என்றாள் தர்ஷி. புரியுது தர்ஷி, இருந்தாலும் மனசு கேட்கல, என்ன செய்யறது, நிலவன் அப்பத்தாவும் ஆசைப்படுது நாங்க இங்க இருக்க, அதான் என்னை இருக்க வைக்கிறேன்னு பேர்ல மகனையும் இருக்க வச்சாச்சு. ஆமா பிள்ளைங்களா, கிழவிக்கு தெரியும், அம்மாவை இருக்க வச்சா ஐயா தானா இருந்துடுவாருன்னு என சிரித்தாள் ரோசா. ரோசா என அதட்டினார் நாகா. ஆனாலும் மேடம் உங்க லவ்வும் சார் லவ்வும் செம போங்க, யூத் லவ் எல்லாம் வேஸ்ட் என வேணி உண்மையை உரைத்தாள். ஆமா ஆமா, ரொம்ப பேசாம கிளம்புங்க என மனதில் சந்தோஷம் வந்தாலும் அதை மறைத்து கொண்டு கூறினார். வெளியில் அப்பத்தா அழைக்கும் சத்தம் கேட்டது. என்ன பஞ்சாளுக உள்ள, வாங்க எல்லாரும், ஆம்பளைங்க கிளம்பிட்டாங்க என அதட்டினார். தர்ஷி வேணி வெளியில் செல்ல ரோசாவும் பையை தூக்கி கொண்டு சென்றாள். நான் போயிட்டு வரேன் அத்த என்றாள் ஜோதி. பத்திரமா போங்க, போகும்போது அவனோட பேசிட்டே போ, தூங்காம இருப்பான், இப்படி உம்முன்னு இருக்காத, புதுசா கல்யாணமான பொண்ணு மாதிரியா இருக்க, சந்தோஷமா இரு சரியா என கண்டிப்போடு அறிவுரை கூறினார். ஜோதியின் மனம் ஏனோ கலங்கியது. அது கண்களில் கண்ணீராக வெளிவர அவரை பட்டென்று கட்டியணைத்தாள். Thanks அத்த, கணவன் வீட்டுக்கு போற பொண்ணுக்கு அம்மா அட்வைஸ் பண்ற மாதிரி எனக்கு சொல்றீங்க, எனக்கு அழுகையா வருது என கண்கள் கலங்கினாள். இங்க பாரு, இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா, சரி அம்மான்னு நினைச்சுக்கோ, அழுகை நிறுத்திடுடல் என சிரித்து அவளை விளக்கினார். அவரின் திடீர் என்ற அழைப்பில் அவளும் அழுகையுடனேயே சிரித்தாள். அடடா வரே வா அப்பா, இந்த கண்கொள்ளா காட்சியை வீடியோ எடுத்து மாமியார் மருமகள் கேப்ஷனில் போட்டா செம்மையா வியூஸ் ஆகும்ல என நக்கல் அடித்தவாறு ஒரு பக்கம் கதவில் சாய்ந்து நின்றான் நிலவன். மறுபக்கம் நின்ற துரை, இது கனவா நனவா மகனே என கேட்டார். அப்பத்தாவை கூப்பிடவா?
ஏண்டா ஏன் என திரும்பி மகனை முறைத்தார். இல்ல டவுட்டு கேட்டீங்களேன்னு சொன்னேன் என சிரித்தவன் தாயிடம், அம்மா என்ன நடக்குது இங்க, ஏதோ ரிஹர்சல் நடக்குதா என்ன என கேலி செய்தான். டேய் என்ன கொழுப்பா, உனக்கும் அப்பாக்கும் ரொம்ப பேசுறீங்க. சாச்சா நான் டாக்டர் ஆக்கும், அதுல கவனமா இருப்பேன். ஆனா உங்க வீட்டுக்காரருக்கு தான் கொழுப்பு ஏறி இருக்கு, அதுவும் இங்க வந்து கொஞ்சம் கூடுதல் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே ஏறினா என்னடா, என் மருமக முகத்தில் இவ்வளவு சந்தோஷத்தை பார்த்துட்டேன், மாத்திரையும் வேணாம் மருந்தும் வேணாம். நிலவன் கண்களை காட்டி தந்தையை அமைதிப்படுத்தினான். ஏற்கனவே கிரைம் லிஸ்ட் பாக்கி இருக்கு, இதில் துரை உடல்நிலை விஷயம் கதை என்றால் கடுப்பாகிடுவாள் என்று. உன் மாமனாருக்கு எங்களையெல்லாம் கண்ணுக்கு தெரியல, மருமகள் மட்டும் சிரிச்சா போதும் என முகத்தை சொல்லித்தார் நாகா. அம்மா நான் இருக்கேன் உங்களுக்கு, don't worry. யாரு நீ? அதுக்கு என் புருஷனை நம்பிட்டு போயிடுவேண்டா. உன்னைய நேத்தே நான் உன் பொண்டாட்டிக்கிட்ட தாரவாத்து கொடுத்துட்டேன், போடா. அம்மா நான் உங்க புள்ளம்மா. தெரியும் என்றவர். ஜோதி கிளம்பு, கவனமா இருங்க என்றார். அம்மா இந்த மாற்றத்திற்கு காரணம்? எந்த மாற்றத்துக்கு? அதான் மருமகளை கொஞ்சிறது தான். நீயும் அப்பாவும் எனக்காக உன் அப்பத்தா கிட்ட இப்படி என்னைக்காச்சும் பேசியிருக்கீங்களா? இவ பேசினா எனக்காக அவங்க குணத்தை அவங்க வாயாலேயே சொல்ல வச்சுட்டால. எனக்கும் மருமகளை கொடுமைப்படுத்துற எண்ணமே இல்லை. ஆனா ஒரு பயம் இருந்துச்சு ஜோதி, உனக்கு குழந்தை பிறக்குமான்னு எனக்கு ஒரு பயம். காரணம் உன்னோட பழைய வாழ்க்கையின் தடங்கள் தான். நிலவன் எங்களுக்கு ஒரே பையன், அவனுக்கு வாரிசு வந்துடணும்னு ஒரு ஆசை. அதனால உன்னை ஏத்துக்க முதலில் தயங்கினேன். அப்புறம் இங்க வந்தது உன்கிட்ட ஒதுங்கி போக முடியல. நிலவன் மனசுல நீ ஆழமா போயிட்டேன்னு கல்யாணத்தின் அப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். உன் தம்பியை வர வச்சு உனக்காக நிறைய யோசிச்சு பண்ணியிருக்கான். எனக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்ல மனசே வரல. குழந்தைய பத்திய பயம் எனக்குள்ள மாற தொடங்கிட்டு. நீங்க ரெண்டு பேரும் அன்பா இருக்கீங்க, வாரிசும் வந்துட்டோம்னு நம்புறேன். நீ சந்தோஷமா இரு, என் மனசு இப்ப தெளிவா இருக்கு என்றார். ஜோதி அமைதியாக இருக்க நிலவன் பயந்து தந்தையை பார்த்தான். ஜோதி என துரை அழைத்தார். என்ன பதிலே காணோம்? அவ அப்படிதான், குழந்தை அதை இதுன்னு ஏதாவது உளருவா, நீ அதை காதில் வாங்காத என்றார். அத்தையை பத்தி இப்படி பேசுறத விடுங்க மாமா, அவங்க எண்ணம் தப்பில்லையே, எந்த அம்மாவும் யோசிப்பது தானே. ஏன் நாளைக்கே நான் அம்மானாலும் இப்படிதான் யோசிக்க தோணும் என்ற ஜோதி. அத்தை உங்க மனசுல உள்ள பயம் புரியுது, கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லா நடக்கும், ஸோ ஹாப்பியா இருங்க என்றாள். இது போதுண்டா எனக்கு, அது நடக்கிறப்ப பார்த்துக்கலாம். நிலவா போ, உன் அப்பத்தா கத்த போறாங்க என்றார். ஆனா நிலவா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நமக்கு தான் ஆபத்தோ என்றார் துரை. கண்டிப்பா மாமா, நீங்க சென்னை வரும்போது அத்தையோட பேசிட்டு வரணும், இது என்னோட ஆர்டர் என மிரட்டினாள் ஜோதி. நாகா, ஆமா நாங்க பேசினா சண்டை தான் வரும், நீ வா போவோம் என வெளியில் நடந்தார். நிலவன், ஜோதி ஆக்கிட்டாங்கப்பா, நம்ம நீ சட்னி தான், ஒழுங்கா பேசிடுங்க அம்மா கிட்ட, உங்க மருமக டேஞ்சர் ஃபெல்லோ சொல்லிட்டேன் என அவனும் சென்றான். துரை சிரித்தவாறு அவர்கள் பின்னே சென்றார். அனைவரும் விடைபெற்று காரில் கிளம்பினர். இரண்டு கார்களும் அடுத்தடுத்து சென்றது. கார் சிறிது தூரம் போயிருக்கும் கோவிலை பக்கமாக நெருங்கி இருவருமே பேசிக்கொள்ளவில்லை.
நிலவன் ஃபோன் அடித்தது. அதை எடுத்து பேசினான். நோ ப்ராப்ளம், நான் வந்துட்டே இருக்கேன் சார். What? இல்லை, நான் கிளம்பிட்டேன். ஓகே என ஃபோனை வைத்தான். என்ன ஆச்சு நிலவா என கேட்டாள் ஜோதி. ஒரு டாக்டர் வரலன்னு தான் என் அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க, எமர்ஜென்சிக்காக கொடுத்துட்டேன். இப்போ அவர் வந்துடுறேன்னு சொல்லிட்டாராம். ஸோ என்னை கல்யாணத்திற்காக எடுத்த லீவை முடிச்சிட்டு வர சொல்கிறாங்க. ஓ, இப்போ என்ன செய்யறது? தெரியல, வீட்டுக்கு மறுபடியும் போயிடலாமா? இரு, வேந்தன் கிட்ட கேட்போம் என காரை ஓரம் கட்டினான். என்னடா என வேந்தனும் இனியனும் இறங்கினர். நிலவன் விவரத்தை கூறினான். அதான, கல்யாணமாகி அடுத்த நாள் ஹனிமூன் போகாம ஆப்ரேஷன் பண்ண போன, அது தானா கேன்சல் ஆகிட்டு என சிரித்தான் வேந்தன். சரிடா, இப்போ என்ன செய்யறது, வீட்டுக்கே போகலாமான்னு ஜோதி கேட்குறா. இனியன், வீட்டுக்கா? அது நீங்க ஹனிமூனுக்கே போயிடலாம் என்றான். வாட், என்னடா உளற? அவன் சொல்றதும் சரிதான்டா, ஜோதி வேற கோபமா இருக்கா, பேசாம இப்படியே கொடைக்கானல் கூட்டிட்டு போயிடு என்றான் வேந்தன். டேய் விளையாடாதீங்க, அப்பா கதம் பண்ணிடுவார், பேசாம எல்லாரும் போயிடுவோம் நிலவா என்ற வேந்தனை மற்ற இருவரும் நோக்கினர்.